Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
France தலைநகரான பாரிஸில் உலகின் புகழ்பெற்ற அருங்காட்சியகங்களில் ஒன்றான லூவர் அருங்காட்சியகம் அமைந்திருக்கிறது. பிரான்சின் வரலாற்று சொத்துக்களாக கருதப்படும் மன்னர் நெப்போலியனின் 19ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த முத்திரைகள், தங்கம் மற்றும் வைர ஆபரணங்கள், ரத்தினங்களால் அலங்கரிக்கப்பட்ட விலை மதிப்பற்ற கிரீடம் போன்றவை லூவர் அருங்காட்சியகத்தில் மக்கள் பார்வைக்காக வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் அவற்றை மர்ம நபர்கள் சினிமா பாணியில் கொள்ளையடித்துச் சென்றுள்ள சம்பவம் ஒட்டுமொத்த உலகையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியிருக்கிறது. கடந்த 19ஆம் தேதி அருங்காட்சியகம் திறக்கப்பட்ட சில நிமிடங்களுக்கு பின் கொள்ளைச் சம்பவம் அரங்கேறியது வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. சென்னை நதிக்கரையோர பால்கனி வழியாக மெக்கானிக்கல் லிப்டை பயன்படுத்தி அருங்காட்சியகத்திற்குள் நுழைந்த 4 மர்ம நபர்கள் கண்ணாடி ஜன்னல்களை அறுத்து உள்ளே சென்றிருக்கிறார்கள். பின்னர் தாங்கள் மறைத்து வைத்திருந்த துப்பாக்கி உள்ளிட்ட ஆயுதங்களால் பாதுகாவலர்களை அச்சுறுத்திய அவர்கள் அங்கு காட்சிக்காக வைக்கப்பட்டிருந்த அரச முத்திரைகள், தங்கம் மற்றும் வைர ஆபரணங்கள் உள்ளிட்டவற்றை கொள்ளையடித்துக் கொண்டு இருசக்கர வாகனங்கள் மூலம் அங்கிருந்து தப்பிச் சென்றனர். அருங்காட்சியகத்தில் கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றிய நபர்கள் நிபுணத்துவம் வாய்ந்தவர்களாக இருந்ததாக அந்நாட்டின் கலாச்சார அமைச்சகம் சார்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அருங்காட்சியகத்தில் முழுமையாக கண்காணிக்கப்படாத பகுதிகளை கொள்ளையர்கள் முன்னரே அறிந்திருந்ததால் அவர்களால் எளிதாக கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்ற முடிந்ததாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். தப்புவதற்கு முன்பு அவர்களை பிடிக்க பல்வேறு முயற்சிகள் மேற்கொண்ட போதிலும் பாதுகாவலர்களை பணயமாக வைத்து அவர்கள் தப்பிச் சென்றதாகவும் அதிகாரிகள் தரப்பில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. மாமன்னர் மூன்றாம் நெப்போலியன், அரசி யூஜினி, அரசி மேரி லூயிஸ், அரசி மேரி அமலி மற்றும் அரசி ஹார்டன்ஸ் ஆகியோருக்கு சொந்தமான தங்க மாலை, முத்துமாலை, வைரக்கல் கிரீடம், ரத்தின ஆபரணங்கள் உள்ளிட்டவை கொள்ளையடிக்கப்பட்டதாகவும் கொள்ளையர்களின் கைதவறி கீழே விழுந்த இரு ஆபரணங்கள் மீட்கப்பட்டதாகவும் அருங்காட்சியக அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொள்ளை சம்பவம் தொடர்பாக 60 அதிகாரிகள் அடங்கிய பல்வேறு குழுக்கள் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் சிசிடிவி பதிவுகளை ஆராய்ந்து கொள்ளையர்களை அடையாளம் காண நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாகவும் காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் 21ஆம் நூற்றாண்டின் மிகப்பெரிய கொள்ளையாக கருதப்படும் இந்த கொள்ளை சம்பவம் நாட்டு மக்களை மிகுந்த சோகத்தில் ஆழ்த்தியுள்ளதுடன் அதிபர் இம்மானுவேல் மேக்ரானையும் மிகுந்த கோபத்திற்கு உள்ளாக்கியிருக்கிறது. இந்த கொள்ளை சம்பவத்தை தங்கள் வரலாற்று சான்றுகளுக்கு எதிரான தாக்குதல் என குறிப்பிட்டுள்ள அதிபர் மேக்ரான் இதில் தொடர்புடைய குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என காட்டமாக தெரிவித்துள்ளார். இந்த கொள்ளை சம்பவம் அரசியல் ரீதியான விமர்சனங்களையும் சமூக ஊடகங்களில் விவாதங்களையும் கிளப்பியிருக்கிறது. குறிப்பாக இதே அருங்காட்சியகத்தில் கடந்த 1911ஆம் ஆண்டு வைக்கப்பட்டிருந்த மோனாலிசா ஓவியம் திருடப்பட்டது பலரால் நினைவு கூறப்பட்டு வருகிறது. இதற்கிடையே கொள்ளை சம்பவம் தொடர்பான முழு விசாரணையும் முடிவடைந்த பிறகே அருங்காட்சியகம் மீண்டும் பொதுமக்கள் பார்வைக்காக திறக்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் முன்பதிவு செய்த மக்களுக்கு அவர்களின் பணம் திருப்பி அளிக்கப்படும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.